வணக்கம் நண்பர்களே, நம் கலாச்சாரத்தில் tulasi வெறும் செடி அல்ல, அது ஒரு தெய்வீக அடையாளம். tulasi செடி லட்சுமி தேவியின் வடிவம். இது தூய்மை, பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்தின் சின்னம். விஷ்ணு பூஜைக்கு tulasi இல்லாமல் நிறைவு பெறாது. இந்த tulasi கணபதிக்கும் சிவபெருமானுக்கும் ஏன் படைக்கப்படுவதில்லை என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இந்த கேள்விக்கு பின்னால் புதைந்திருக்கும் ஆழமான ஆன்மீக உண்மையை இன்று நாம் பார்க்கலாம். ஒருமுறை tulasi என்ற பெண் விஷ்ணு பக்தையாக இருந்தாள். அவள் கணபதியின் அழகில் மயங்கி அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் கணபதி பிரம்மச்சாரியாக வாழ விரும்புவதாக கூறினார். இதனால் கோபமடைந்த tulasi கணபதிக்கு ஒரு சாபம் கொடுத்தாள். உங்களுக்கு விரும்பாத ஒரு திருமணம் நடக்கும் என்றாள். பதிலுக்கு கணபதியும் துளசிக்கு நீ ஒரு அரக்கனை மணந்து துன்பப்படுவாய் என்று சாபமிட்டார். tulasi தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாள். கணபதி அவளை மன்னித்து, நீ செடியாக பிறப்பாய், அனைவரும் உன்னை மதிப்பார்கள், ஆனால் எனக்கு உன்னை அர்ப்பணிக்க மாட்டார்கள் என்று அருளினார். அதனால்தான் கணபதிக்கு tulasi படைக்கப்படுவதில்லை. அடுத்ததாக சிவபெருமானின் கதை. tulasi முற்பிறவியில் பிருந்தா என்ற பெயரில் இருந்தாள். அவள் விஷ்ணுவை கணவனாகப் பெற தவம் செய்தாள். அவளுக்கு சங்கசூடன் என்ற அரக்கனை மணக்க வேண்டும் என்று பிரம்மா வரமளித்தார். சங்கசூடன் ஆணவத்தால் உலகை துன்புறுத்தினான். அவனது மனைவியின் தூய்மை மற்றும் விஷ்ணு கவசம் இருக்கும் வரை அவனை யாரும் கொல்ல முடியாது. உலகை காக்க சிவன் சங்கசூடனுடன் போர் புரிந்தார். விஷ்ணு சங்கசூடன் வேடமிட்டு பிருந்தாவின் தூய்மை குலைத்தார். பிருந்தா தன் தூய்மை குலைந்ததும் சங்கசூடன் கொல்லப்பட்டான். பிருந்தா விஷ்ணுவை சபித்து கல்வடிவம் பெறச் செய்தாள். அந்த கல்தான் சாலக்கிராமம். பிருந்தாவின் உடலே tulasi செடியாக மாறியது. சங்கசூடனை சிவபெருமான் கொன்றதால் tulasi சிவனுக்கு படைக்கப்படுவதில்லை. இந்த கதை துளசியின் மகத்துவத்தை மேலும் ஆழமாக்குகிறது. சிவபெருமான் உலகம் காக்க சங்கசூடனை அழித்தவர். பிருந்தாவின் தியாகத்தில் உருவான tulasi சிவபெருமானின் போர் மற்றும் தியாகத்தின் ஒரு பிரதிபலிப்பு. எனவே tulasi சிவனுக்கு படைக்கப்படாதது அதன் மதிப்பை குறைப்பதல்ல, மாறாக ஒவ்வொரு தெய்வத்திற்கும் இருக்கும் தனித்துவம், ஆழ்ந்த ஆன்மீக நிலை மற்றும் அடையாளங்களின் பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. tulasi விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானது. அது அவருடைய பிரியமான தெய்வீக துணையாக போற்றப்படுகிறது. கணபதிக்கும் சிவபெருமானுக்கும் அது படைக்கப்படாதது துளசியின் மகத்துவத்தை குறைப்பதில்லை, மாறாக ஒவ்வொரு தெய்வத்துடனும் tulasi கொண்டிருக்கும் தனித்துவமான உறவையும் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. இது நமது புராணங்களின் ஆழத்தையும் ஒவ்வொரு சடங்கிற்கு பின்னாலும் இருக்கும் அர்த்தங்களையும் புரிந்து கொள்ள நமக்கு உதவுகிறது. ஆன்மீக பயணத்தில் சில நேரங்களில் ஒரு பொருளை ஏன் தவிர்க்கிறோம் என்பதை புரிந்து கொள்வதும் அதை ஏன் போற்றுகிறோம் என்பதைப் போலவே முக்கியமானது. இந்த தகவல் உங்களுக்கு புதுமையாகவும் சிந்திக்க தூண்டுவதாகவும் இருந்தால் இதை உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.